அம்பலம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நாம் திருமந்திர பகுதி பார்க்கலாம். திருக்கைலாய பரம்பரை பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, குருவே போற்றி, திருவே போற்றி, சிவமே போற்றி. திருமந்திரத்துல எந்த பகுதி பார்க்கிறோம்?
தவநிந்தை
தவ நிந்தையில எத்தனாவது மந்திரம்?
ரெண்டு.
இரண்டாவது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. இறைவனை தனக்குள் ஒருவன் கண்ட பிறகு அவன் ஞான நூல்களை ஓத வேண்டியது இல்லை. அவன் அருளை கண்டுவிட்டால் தனக்கு வேறாக அருளை பெற முயல வேண்டாம். சிவனை அருந்தி அறிந்து அழுந்திவிட்டால் உடம்பின் மேல் அவனுக்கு வெறுப்பு ஏற்படாது. சிவனை மறவாதவர்களுக்கு ஐம்புலன் ஐம்பொறி இவைகளால் தடைகள் கிடையாது. முடிவுரை: பயன் அடைந்த பிறகு சாதனம் வேண்டியதில்லை. பயன் அடைந்த பிறகு சாதனம் வேண்டியது இல்லை. ஒரு விவசாயி இருக்கிறாருன்னா ஒரு நிலத்தை உழுறாரு, ஒரு வயல் நிலம், நெல்லு நடுற நிலத்தை உழுறாரு. நாம போய் என்னங்கய்யா உழுறீங்கன்னு கேட்டா அவர் என்ன சொல்லுவாரு? என்ன நட போறேன்? நெல்லு நட போறேன், நிலத்தை உழுகிறேன்னு சொல்லுவாரு.
நெல்லு நட போறேன்.
களை எடுக்கிறாரு, நெல்லு விளையணும் அதனால களை எடுக்கிறேங்கிறாரு. உரம் போடுறாரு, எதுக்கு உரம் போடுறீங்கன்னா நெல்லு விளையணும் உரம் போடுறேங்கிறாரு. அறுவடைக்கு முந்தின நாள் உரம் போடுவாரா?
மாட்டார்.
அறுவடைக்கு முந்தின நாள் உரம் போடுவது தேவையற்ற ஒன்று, உண்டா இல்லையா? அறுவடைக்கு முந்தின நாள் களை எடுப்பதும் களை இருக்கும்.
தேவை.
நான் விவசாயியா சொல்றேன், களை இருக்கும். அந்த களையினால ஒன்றும் என்ன செய்ய போறதில்லை, அந்த நெல்லுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது.
நெல்
ஏன்னா நெல் என்ன செஞ்சாச்சு, அதைத்தான் அவர் சொல்றார்.
வளர்ந்துருச்சு.
ஏன் இது வேண்டாம் வேண்டாம்னு சொல்றாங்கன்னா, நீங்க எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா எல்லாம் வேணும்னு நினைச்சீங்கன்னா எது வேணுமோ அது கெட்டு போயிடும்.
ஆ.
அதான் பிரச்சனை. எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்கணும்னு ஆசைப்பட்டுச்சுன்னா ஃப்ரிட்ஜே கெட்டு போயிடும்.
ம்.
ஆமாம், ஃப்ரிட்ஜில் இருந்து கொஞ்சம் ஒரு ஐட்டம் உள்ளே போனால் ஒரு ஐட்டம் ஃப்ரிட்ஜை விட்டு என்ன செய்யணும், வெளியே வரணும்.
வெளிய வரணும்.
ஆமாம், அதுதான் இதில் சொல்றாரு. அதாவது பயன் கிடைத்த பிறகு சாதனங்கள் வேண்டியதில்லை என்பது குறிப்பு. அதையே நாம அடுத்த நான் எங்கள் வீட்டில் டைம் கிடைச்சதுன்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே கிடக்கிறதெல்லாம் அள்ளி வெளியே வீசுவேன். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உள்ளே போட்டுட்டு என்ன செஞ்சிருவாங்க. அதே மாதிரி தான் நம்ம கண்டதையெல்லாம் எல்லாத்தையும் சரியையா ஓகே, கிரியையா ஓகே, யோகமா ஓகே, எல்லாம் வேதாந்தியா ஓகே, சித்தாந்தியா ஓகே, எல்லாத்துக்கும் ஓகே சொல்லணும்.
மறந்துருவாங்க.
லெவல் அதை நம்ம மைண்ட் செட்டிங்கில் என்ன வச்சுக்கிடணும், அதுக்கு அதை எந்த இடத்துல வைக்கணுங்கிறதுல கவனமாக இருக்கும்.
அளவு எந்த வைக்கணும்.
பஞ்சாக்கர தீபத்தில் குறிப்புரை சொல்றாரு. இறைவன் உயிருக்குள் விளங்கிய பிறகு அருள் நூல் ஓத வேண்டியது இல்லை. அவனுக்கு சமாதி கூடுகிறது. அவன் உடம்பு ஆலயமாகிறது. அவனுக்கு புலன்கள் கட்டுப்பட்டு விட்டதால் புலனை கட்டுப்படுத்த அவன் காடுகளுக்கு எங்கோ ஓடி ஒளிய வேண்டியதில்லை. ஓதல்ங்கிறதுக்கு பொருள் சொல்றாரு. ஓதல் என்பது மனம் இறைவனை பற்றுவதற்காக பயன்படுவது. மனம் இறைவனை பற்றின பிறகு அதில் அழுந்தணுமே தவிர திரும்ப என்ன செய்துட்டு கூடாது, ஓதி கொண்டு கூடாது.
ஓதிட்டு இருக்கணும்.
காதல்ங்கிறதுக்கு பொருள் சொல்றாரு. காதல் என்பது இறைவனை அடைவதில் இருக்கின்ற ஆசை, அதுதான் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கிங்கிறார். மெய்க்காயம் என்ற சொல்லுக்கு உடம்பு என்று பொருள் சொல்றார். நிட்டை கூடிவிட்டால் அன்பும் வேண்டியதில்லைங்கிறார் உரையாசிரியர். நெஞ்சம் உமக்கே இடமாக வைத்தே நினையாது ஒருபோதும் இருந்தறியங்கிற நிலைக்கு போன பிறகு என்ன சாதனம் இருக்குது? பயனடைந்த பிறகு சாதனம் எதற்கு என்பது தான் கேள்விங்கிறார்.
சமாதிங்கிறதுக்கு அழகா விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க. சமாதி சமாதி மூலாதாரத்தில் உள்ள குண்டலினி சக்தியோடு பிராணனும் சேர்ந்து புருவ மத்தியை அடைந்து அங்கே இருக்கிற ஒளியோடு கலத்தல், அதான் சமாதி. சமாதிக்கு டெபினிஷன் எவ்வளவு அழகா இருக்கு. மூலாதாரத்து குண்டலினி சக்தி மேல கிளம்பணும், பிராணனும் கிளம்பணும், புருவ மத்தியில இறைவன் ஒளியா இருக்கிறாரு, அதோட போய் கலக்கணும், கலந்து அசையாம இருக்கணுங்கிறார். அதற்கு திருமந்திரத்தில் இருக்கிற இன்னொரு மந்திரத்தை சொல்லியிருக்கிறாங்க, கற்பனையற்று கனல் வழியே. அதை பிரமாணமா கொடுத்திருக்கிறாங்க. இன்னொரு மந்திரமும் கொடுத்திருக்காங்க, அது இப்பதான் படிச்சோம். கொம்பேறி கும்பிட்டு கூட்டமிட்டாருன்னு இப்பதான் படிச்சோம். அந்த மந்திரத்தையும் சொல்லியிருக்கிறாங்க உரையில. இதுல கைகூடுதல்னு ஒரு வார்த்தை இருக்குது. கைகூடுதல்னா சித்தித்தல், அதாவது நம்ம நினைக்கிறது நடக்கிறதுக்கு பேரு சித்தித்தல். கைகூடுதல்னா சித்தித்தல்னு அர்த்தம். சமாதினா இறைவனோடு அழுந்துதல். அதுக்கு ஒரு அழகா சொல்லியிருக்கிறார். அது ஒரு நாள் இரு நாள் பயிற்சியில வராது. இங்கெல்லாம் புதிய மார்க்கைகள்லாம் ஒரு நாள் ஒரு வார பயிற்சி, பதினஞ்சு நாள் படிச்சா ஆசிரியர் ஆயிடுவாங்க, மீதி ஒரு பதினஞ்சு நாள் படிச்சானா பேராசிரியர் ஆயிடுவாங்க.
பதினஞ்சு
அப்படி நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க ஊருக்குள்ள. அதெல்லாம் இங்க வந்து நடக்காதுங்கிறார். ஒரு நாள் இரு நாள் பயிற்சியில என்ன செய்யாது, வராது.
வராது.
அது அடுத்த வரி பாருங்க, பல நாள் நழுவி நழுவி ஏறி ஏறி சென்று, நழுவி நழுவி ஏறி ஏறி சென்று. நம்ம ஊர்ல இருபத்தஞ்சாவது வருடம் எனக்கு இந்த டியூட்டில நழுவுனவங்க லிஸ்டே என்கிட்ட நூத்து கணக்குல இருக்கு. ஏறினவங்க லிஸ்ட்டை விட எந்த லிஸ்ட் தான் பெருசா இருக்கு? நழுவுன லிஸ்ட் தான் பெருசா இருக்கு. அந்த தாக்கத்துல தான் நான் அதை அழுத்தி அழுத்தி சொல்றேன். நழுவுனவங்க திரும்ப ஏறுறதுக்கு இல்லை, ஏறிட்டு இருக்கிறவங்க என்ன செய்யக்கூடாது, நழுகிடக்கூடாது, நழுகிடக்கூடாது.
நழுவாம
அதாவது அடுத்தது புலன் என்பது புலன் மனதை புலன் வழி போகச் செய்வது. யோகி மனதை பற்றுவதில்லை, புலனை பற்றுவதில்லை. யோகி மனதை பற்றுவதில்லை, புலனை பற்றுவதில்லை, சிவனையே பற்றுகிறார். அதனால புலன்கள் அவரை மயக்காது. அவர்கள் புலன்களை பழக்குவதற்காக குகைகளுக்கோ காட்டுக்கோ தனியா போக வேண்டிய அவசியம் இல்லை.
காட்டுக்கோ தனியாக செல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அதாவது வள்ளலாருடைய உரைநடையில வரும் சகஜ பழக்கம் பழக்கம், சமாதி பழக்கம் பழக்கம் அல்லன்னு ஒரு ஒரு தொடர் இருக்குது. சகஜ பழக்கமே பழக்கம், சமாதி பழக்கம் பழக்கம் அல்ல. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, சகஜமாவே நீங்க யோகத்தில் இருக்கணும். நான் யோகத்தில் இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு என்ன செய்யக்கூடாது, யோகத்தில் இருக்கக்கூடாது. இயல்பா எப்போ நீங்க எதிலே இருக்கணும், இமைப்பொழுதும் எந்த சிந்தனையில் இருக்கணும், அதுக்கு பேர் தான் யோகம்.
இறை சிந்தனையில்.
நான் வந்து ஆறு டு ஏழு தியானம், ஏழு டு எட்டு சினிமா பார்க்க போயிடுவோம் குடும்பத்தோட. சாயங்காலம் ஆறு டு அஞ்சு டு ஆறு குடும்பமே தியானம் பண்ணுவோம். ஆறு மணிக்கு ஃபர்ஸ்ட் ஷோ படம் பார்க்க போயிடுவோம். அப்படின்னா அது எப்படி தியானமாகும்? அதுக்கு முன்பு செய்தது எதுவே கிடையாது, தியானமே கிடையாது.
தியானம்
அது பயனற்றதா போயிடும். நம்ம நம்ம நாட்டில் உள்ள ஒரு வடநாட்டு தத்துவ அறிஞர், நம்மளால் ஏற்றுக்கொள்ளப்படாத, சைவர்களால் ஏற்றுக்கொள்ளாதப்படாத ஓஷோ என்ற அறிஞர், அவர் வந்து நம்ம கொள்கைக்கு மாறானவர். ஆனால் அவர் சில விஷயங்களை துணிச்சலாக சொன்னார். அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட நாட்டில இருந்து அவர் வெளியேற்றுறாங்க, அமெரிக்காலேருந்து வெளியேற்றுறாங்க. அப்போ அவர் லண்டன்ல வந்து விமான நிலையத்தில் இறங்கி அவர் உட்கார்ந்துருக்காரு, அடுத்த விமானத்துக்கு ஏறணும். அப்போ அந்த லண்டன் அரசாங்கம் வந்து நீங்க உடனடியாக விமானம் ஏறி வெளியே போங்கங்கிறாங்க. ஏன்னு கேட்டார். அதாவது நீங்க இங்க இருந்தீங்கன்னா எங்க மதம் கெட்டு போயிடும் அப்படின்னா. அவர் சொன்னார், ஏன்டா உங்க ஊர்ல நான் ரெண்டு மணி நேரம் இருக்கிறதுக்குள்ள உன் மதம் அழிஞ்சா என்னடா மதம் அப்படின்னு கேட்டார். நான் உங்க ஊருக்குள்ள ரெண்டு மணி நேரம் இருக்கிறதுக்குள்ள உன் மதம் அழிஞ்சிரும்னா அது என்னடா மதம் அப்படின்னு கேட்டார். யாரு? ஓஷோ. அப்போ உன்னுடைய மதம் வீக்கா இருக்குங்கிறியா அப்படின்னு கேட்டார். அந்த மாதிரி அந்த எடுத்துக்கொண்டதுல என்ன இருக்கணும், முழுமையும் உறுதியும் தெளிவும் இருக்கணும். அது நல்ல கருத்தோ கெட்ட கருத்தோ, துணிச்சல் அடிச்சார்ல. இந்திய நாட்டை அறிஞருங்கிற வகையில நம்ம அதை வந்து அவர் சொன்னது எனக்கு சரியா தெரிஞ்சது. அதனால அந்த நழுவி நழுவி ஏறி ஏறி சென்று நிலை பெறுதல் என்று சொன்னார். இந்த யோகி வந்து புலனடக்கம் பழகிறதுக்காக குகைக்கு காட்டுக்கு தனி இடத்துக்குலாம் அவர் என்ன செய்ய மாட்டார், போக மாட்டார். திருநாவுக்கரசர் வந்து உழவார பணி செய்யறாரு. அப்போ அந்த உழவாரம் செய்யும் போது தேவ மகளிர் வர்றாங்கன்னு வருது இல்ல.
ஆமாங்க ஐயா.
அப்போ அவர் ஒண்ணு வந்து அவர் சொல்றாரு, உம்மால் எனக்கு ஆக வேண்டியது ஏதும் இல்லை, நீங்க போக போங்கிறார். யாரு? திருநாவுக்கரசர். அவருக்கு வந்து அந்த புற காட்சிகள் அவர் என்ன செய்யல.
பாதிக்கல.
நீங்க ஏகனாகி இறைபணி நிற்றலுக்கு பெரிய புராணத்துல அதுதான் பிரமாணம். ஆனந்தராசன் ஐயா உரையிலெல்லாம் அதுதான் பிரமாணம், ஏகனாகி இறைபணி நிற்றலுக்கு. அதே மாதிரி அவர் அந்த பொன்னும் நவமணியும் கிடைக்கும் போதும் அவர் என்ன செய்யல, பாதிக்கப்படலையே. அவருக்கு அந்த புலன்கள் பொருள் நோக்கி போகல, கவனம் முழுவதும் எங்க இருந்தது, அருளை நோக்கியது.
அருளை நோக்கி.
தேடிய மாடு நீடு செல்வம்னு ஒரு பெரிய புராண பாட்டு இருக்குது. ஈரோட்டுக்காரங்க அந்த அன்னம்பாலிப்புல கம்பல்சரியா சொல்லுவாங்க, தேடிய மாடு நீடு செல்வம் யாருக்கு, எல்லாம் இறைவனுக்கு, எல்லாம் இறைவன் என்று வாழ்ற நிலைக்கு அவங்க போயிருவாங்க. அவங்களுக்கு குகைக்கு போறது காட்டுக்கு போறது இதெல்லாம் தேவையே கிடையாது.
இப்போ நம்ம அப்படி பார்த்தா இப்போ வந்து நம்ம சன்னியாசிகள் இருக்காங்க, இப்போ நம்ம தம்பி சாமிகள் இருக்காங்க, நம்ம போனால் அருளாசி சொல்கிறாங்க. அப்போ நாங்கள் வந்து சன்னியாசிகளுக்கு மட்டும்தான் அருளாசி சொல்லுவோம், நாங்கள் வந்து துறவிகள், நாங்கள் வந்து யாரையும் பார்க்க மாட்டோம் அப்படி சொல்கிறாங்களா? இல்லையே. அவங்க வந்து அந்த அகத்தில் அவங்களுக்கு தெளிவு இருக்கிறதுனால புறக்காட்சிகளால் அவங்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் இல்லை.
இல்லை.
ஆனால் சராசரி மனிதர்களாக நம்ம பார்க்கும்போது இந்த புற சம்பவங்கள் புற காட்சிகளை நாம கற்பிதம் செய்து கொள்வோம். நான் அடிக்கடி சொல்லுவேன், நமக்குள்ள அவனுக்குள்ள இருக்கிற குப்பைய அவனுக்குள்ள இருக்கிற சாக்கடைய அடுத்தவன் மேல கொட்டவும் ஊத்தவும் பார்ப்பார்கள். அவங்க அழுக்கா இருக்கிறதுனால அடுத்தவங்க எப்படி இருக்கிற மாதிரி தெரியும், அழுக்கா இருக்கிற மாதிரி தெரியும்.
அழுக்கா இருக்காங்க.
அழுக்கு நாமங்கிறது அவனுக்கு தெரியும். அது பிறருடைய சொல்லையும் பிறருடைய செயலையும் நாம் விமர்சிக்கும் போது அந்த விமர்சனம் எங்க இருக்கிற அழுக்குல இருந்து வருது, நம்ம குப்பையிலிருந்து வருது, நம்ம சாக்கடையிலிருந்து வருதுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
நம்ம மேல இருக்கிற
இப்போ நான் ஈரோட்டில் சொன்னேன், யாரையும் குறை சொல்லக்கூடாது. அப்போ மாணவர் என்ன கேட்பாரு, நீங்க மட்டும் குறை சொல்றீங்க, அது டியூட்டி. டாக்டர்கிட்ட போய், டாக்டர் நான் ஹெல்த்தா இருக்கிறேன் டாக்டர், அவன் நல்லா இருக்க போய் போடா அப்படிம்பாரு. எதுக்கு போறோம் டாக்டர்கிட்ட? அவர் என்ன எழுதி போட்டிருக்காரு, நீங்கள் ஹெல்த்தாக இருப்பது இங்கே அறிவிக்கப்படும் அப்படியே போட்டிருக்காரு.
நோய்
நீ உனக்கு என்னென்ன நோய் இருக்குன்னு சொல்றதுக்கு தான் அவர் உட்கார்ந்துருக்காரு.
நோயறிவு
வாத்தியாருக்கு என்ன வேலை?
குறைகள்
உன்னுடைய உயிர்ல என்ன பிரச்சனை அதை சொல்றது தான் வாத்தியார் இருக்கிற. உங்களை பாராட்டுறதுக்காக போகுது. அனைத்து மாணவர்களும் சிறப்பாக இருக்கிறீர்கள், உங்களை பார்த்தால் ஜீவன் முக்தர்கள் மாதிரி தெரிகிறது, நெட்டை கூடியவர்களை போல் தெரிகிறது, இவரை பார்த்தால் மாணிக்கவாசகர் போல் தெரிகிறது, அவரை பார்த்தால் காரைக்காலம்மையார் போல் தெரிகிறது அப்படி சொல்லிட்டு இருக்க முடியுமா? அதுக்கு எதுக்கு வாத்தியாரு? உங்க உயிர்ல இருக்க பிரச்சனையை தான் சாமி கண்ணாடி மாதிரி காட்டுறாரு. அதை என்ன செய்யணும்?
சொல்லணும்.
சொல்லணும். அதுதான் வாத்தியார் இருக்கிறார். சொன்னாதான் அந்த உயிர் என்ன செய்யும், படிப்படியா மேல வரும்.
நேரம்
அந்த உயிர் படிப்படியா மேல வரும். அந்த உயிர்ல இருக்கிற குறை யாருக்கு மட்டும்தான் தெரியும்?
ஆ, குரு.
ஆசிரியர் குருமார்களுக்கு தான் இறைவன் காட்டுவார். யார் இந்த நாற்காலியில உட்கார்ந்தாலும் காட்டுவார். எனக்கு காட்டுவார் நான் சொல்லலையே, இந்த நாற்காலியில யார் உட்கார்ந்தாலும் காட்டுவார்.
சித்தியார்லேயே மாறி மாபாடியத்தில் இருக்கு. அந்த வண்டு புழுவை எடுக்கும் எடுத்து சுத்தி அது முதல்ல வந்து கொட்டும்.
ஆமா ஆமா, அதை சுத்தி சுத்தி அது சத்தத்தை எழுப்பி,
அப்புறம் நிறைய பிடிச்ச புழுவையும் விட்டுரும், பிடிக்காத புழுவையும் விட்டுரும்.
ஆமா ஆமா விட்டுரும்.
ஓரளவு பிடிச்ச புழுவை மட்டும் எடுத்துட்டு தான் கூட்டுல வச்சு வளர்த்து தன்னை கொண்டு
ஆ அது தன்னுடைய இதிலேயே கொண்டு வந்துடும். அந்த ஒலியை எழுப்பி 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 தன்னாகவே மாற்றி விட்டுரும். கொட்டுதான் முதல்ல முதல்ல கொட்டும்.
ம்.
அந்த கொட்டு அதை வாங்கணும்.
சித்தியார் சித்தியார்லயும் மாபாடியத்திலயும் இருக்குது.
இருக்குது, நம்ம ஞான நூல்ல இருக்குது. ம் ஞான நூல்ல இருக்குது. சங்கற்ப நிராகரணத்துல வரும். அங்க சொல்ல தெரியாம சொல்லுவாங்க. நமக்கு இது இருக்குது. வேதாந்திகள் இதை வேற மாதிரி சொல்லுவாங்க. இந்த உதாரணம் நமக்கு உண்டு, சங்கற்ப நிராகரணத்துல இருக்குது, வேதாந்திக்கு உண்டு. ஒவ்வொருத்தரும் சொல்ற முறை வேற. நம்ம சொல்றது எப்படின்னா, அந்த அதை அதை கையாண்டு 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 தன்னுடைய தன்மையை எதுக்கு கொண்டு வந்துருவாரு?
முழு
அந்த
அந்த பொழுதுக்கு கொண்டு வந்து.
அது எப்போ வந்து கொட்டுமோன்னு அதையே நினைச்சு நினைச்சு அந்த உருவமாவே மாறிடும்.
நினைச்சு நினைச்சு அது வருது. ஆமா, அந்த பாவனை அதுக்கு வந்துடும். சிவோகம் பாவனை மாதிரி பாவனை வந்துடும். வேதத்துல சொல்றதா இருந்தா யத் பாவம் தத் பவதின்னு சொல்லுவாங்க. எதை நினைக்கிறாயோ, ஆஹ் விவேகானந்தர் சொல்லுவார் யத் பாவம் தத் பவதி அப்படின்னு சொல்லுவார்.
அதுவாக
அதுதான். இதுக்காக நீங்க குகைக்கு காட்டுக்குள்ளெல்லாம் ஒளி ஒளிய ஆரம்பித்தால், நீங்க புலனை அடக்கிறதுக்கு குகைக்குள்ள காட்டுக்குள்ளெல்லாம் போறீங்கன்னே வச்சுக்கிடுங்களேன். திரும்ப வந்த பிறகு வந்த பிறகு திரும்ப நீங்க நார்மல் மனிதன் ஆயிருவீங்கல்ல.
அது என்ன?
எல்லா சூழல்லையும் நீங்க சரியா இருக்கணும். அது யாரா இருந்தாலும் உங்க புலன்களை பாதிக்காம நீங்க ஸ்டெடியா இருக்கணும். உங்களுடைய உயிர்ல அந்த சக்தி இருக்கணும். பார்க்கிறவனுக்கு அது தெரியாது. பார்க்கிறவன் வந்து அது நிறைய விமர்சனம் பண்ணுவான், நிறைய சொல்லுவான். அதுக்கெல்லாம் காரணம் என்னது? அவங்களுக்குள்ள குப்பை இருக்கு, அங்க சாக்கடை ஓடிட்டு இருக்குது.
அதுதான் குப்பை குப்பை.
அந்த சாக்கடையும் குப்பையும் அவங்க கொட்டுறது ஊத்துறது செய்வாங்க. அது வந்து அவங்க பார்வையில் இருக்கிற குற்றம், அவங்க பார்வையில் இருக்கிற குற்றம். இறைவனுக்கு தெரியும் இந்த உயிர் எவ்வளவு அழுக்கா இருக்குது, இந்த உயிர் எவ்வளவு சுத்தமா இருக்குங்கிறது யாருக்கு தெரியும்? இறைவனுக்கு தெரியும். யாரும் சான்றிதழ் கொடுக்க வேண்டியதில்லை, ஒவ்வொருத்தருக்கும் யாரும் கொடுக்க வேண்டியதில்லை. அது வரைக்கும் அவன் காடுகளுக்கும் குகைகளுக்கும் என்ன செய்யறான்? தனித்து ஓடுகிறான். தனித்து விவேகானந்தர் எடுத்துக்கிட்டா அமெரிக்கால அவருடைய மாணவி வீட்டில தான் தங்கி இருக்கிறாரு அவருடைய வரலாற்றுல. ஆனால் அவருடைய துறவு நிலை பாதிக்கலையே. அந்த அம்மா வீட்டுல தனியா தங்குறாரு. என்னை திருமணம் செய்து கொள்ளுங்கள் சொல்லும் போது அவர் தன்னுடைய துறவுல உறுதியாக நின்று உன்னை நான் மகளாக பார்க்கிறேன்னு சொல்றாருல. அப்ப அது போன்ற விவேகானந்தரை போன்றவங்க எங்க வேணாலும் வாழலாம். அவர்களை அவர்களுடைய அந்த துறவினுடைய வலிமையை எதுவும் என்ன செய்ய முடியாது, பாதிக்காது.
பாதிக்காது.
அந்த நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள்ங்கிறது இவனுக்கு தெரியாது. இவனுடைய காட்சிக்கு எல்லாம் தப்பு தப்பா தெரியும். அப்படி நடந்துக்கிட்டாங்க, இப்படி நடந்துக்கிட்டாங்க, அவங்ககிட்ட பேசினாங்க, இவங்ககிட்ட பேசினாங்க, இதெல்லாம் எங்க இருக்கிற ஆளுக்கு?
அவங்க உள்ள
அவங்களுக்குள்ள இருக்கிற சாக்கடை. ஆமா, அந்த உயிர் சுத்தமான அந்த பார்வை என்ன செய்யாது, வராது.
வராது.
ம் அந்த அதைத்தான் சகஜ பழக்கம்னு சொன்னாங்க. சகஜ பழக்கம் வேறு, சமாதி பழக்கம். சகஜ பழக்கம்னா சமையல் பண்ணும்போது கூட நீங்க யாரையும் மறக்கக்கூடாது, அதுதான் சகஜ பழக்கம்.
சிவனை மறக்க
அந்த நாரதரை வச்சு ஒரு கதை சொல்லுவாங்கல்ல, உள்ளங்கையில நெய் வச்சுக்கிட்டு போ சுத்திட்டு வா அப்படிங்கும்போது ஒரு உழவன் கடவுளை நினைக்கிறதை விட நாரதர் நினைக்கிறது குறைஞ்சிரும்.
சுத்தி உலகத்தை சுத்தி.
ஆ.
நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு நாரதர் நினைக்கிறது குறைஞ்சிரும். யார் ஜெயித்துருவா அவனை?
உழவன்
ஒரு உழவன் ஜெயித்துருவான். அதுதான் அதுல இருக்கிற தொழில் ரகசியம். ம் இங்கனும் இம்மந்திரம் தவத்தால் சாதிக்கக்கூடிய புலனடக்கம் எழுதிடுங்க. தவத்தால் சாதிக்கக்கூடிய புலனடக்கம், சமாதி வேண்டாம், இங்க இருக்குது. இவைகளெல்லாம் உள்ளத்தை இறைவனுக்கு கொடுத்ததை காட்டுகிறது.
உள்ளத்தை இறைவனுக்கு கொடுத்ததை காட்டுகிறது. உடம்பு உடம்பு அருள்மயமாக வேண்டும். இறைவன் உயிருக்கு உயிராக இருப்பது தெரிய வேண்டும். வந்த பிறகு இதற்கு முந்தைய சாதனங்கள் கட்டாயம் இல்லை. ஆனால் இந்த சாதனங்களை எல்லாம் செய்தது போல போலியாகவும் என்ன செய்யக்கூடாது, போலியாகவும் கற்பிக்க கூடாது.
எனக்கு கற்பிக்க
எத்தனை தடவை அரசாங்கம் ரைடு வச்சாலும் போலி டாக்டர் வந்துடுறாங்கல்ல, போலி டாக்டர் வந்துடுறாங்கல்ல. மக்களுக்கு யாருன்னு தெரியல.
யார் போலின்னு தெரியல.
இன்னும் சொல்ல போனா இவர் ஊசி போட்டாதான் சுகமாகுதுங்கிறான். குமரலிங்கத்துல நிறைய போலி டாக்டர்.
ம்.
கேட்டா அவர் போட்டா ஒன்றும் சரியாக மாட்டேங்குது, இவர் போட்டா சரியாகுதுங்கிறான். விசாரிச்சா சார், நான் ரெண்டு டாக்டரையும் சந்திச்சு கேட்டேன். விசாரிச்சா அவன் போடுற இன்ஜெக்ஷன் போட்டா கிட்னி போயிடும்.
ம்.
அவன் வந்து எடுத்த உடனே கிட்னியும் இதயமும் பஞ்சர் ஆகிற மாதிரி போடுறான். இவனுக்கு அது பிடிக்குது, நான் என்ன செய்யறது, நான் தொழில் தர்மத்துக்கு பயப்படுறேன், அவன் சம்பாதிக்கிறாங்கிறார். அப்ப இந்த டூப்ளிகேட்டு எதுல எந்த துறையில இருக்குது? மருத்துவத்துறையில இருப்பது போல எங்கேயும் வந்துடும், சமயத்துறையில வந்துடும்.
சமயத்திலையும் வந்துடும்.
அப்படி வந்துட்டுனா அது தவ நிந்தையாயிரும். இந்த தவங்களை செய்யாமலே செய்தது போல காட்டிக்கொள்ளுதலும் கூடாது என்பதுதான் அந்த மந்திரத்தில் சொல்லப்படுவதை நாம் பார்க்கிறோம். அடுத்த மந்திரமாக வருவதற்கு முன்னால நம்ம மந்திரத்தை படிக்கணும். இன்னும் நம்ம நிறைவு செய்வோமா அல்லது ஒரு மந்திரமும் பார்க்கலாமான்னு இந்த விளக்கம் பார்த்துட்டு முடிவு செய்வோம். இப்ப நம்ம பார்க்க வேண்டிய மந்திரம் எது? இப்பதான் நம்ம அந்த நாலஞ்சு நாள் படிச்ச பாடம் எவ்வளவு பெருசுங்கிறதே தெரியுது, முடிக்கவே முடியல. இன்னும் நாலஞ்சு இன்னும் நாலஞ்சு மந்திரம் இருக்கு. ஓதல் வேண்டாம், அதுதானே உயிருக்கு உள்ளுற்றார் காதலும் வேண்டாம்.
வேண்டாம். ஆமாங்க ஐயா.
அன்பு கூட தேவைப்படாத இடத்து, அன்பே சாதனம் தான்.
ம்.
அன்பே தேவைப்படாத இடத்துக்கு அந்த உயிர் போயிருது. இறைவனை கூப்பிட்டு இறைவா உன் மேல எனக்கு ரொம்ப அன்புன்னா, இறைவனும் நாமளும் தனியாலாம் இருக்கிறோம்.
ஆ.
அந்த உன் மேல எனக்கு அன்புன்னு சொல்ற இடத்தையே எது கடந்து விடுகிறது?
இந்த தவம்.
அந்த உயிர் கடந்து போயிடுது. காதலும் வேண்டாம். இப்போ குழந்தைக்கு அம்மா மேல ரொம்ப பாசம், அம்மாவை வா போன்னு பேசுது. அதே அந்த பாசம் குறைய குறைய மரியாதை கொடுது, உண்டா இல்லையா? ஆஹ் அந்த அன்புங்கிறது, அன்பு மரியாதை எல்லாம் விடுபடுற இடத்துல தான் உண்மையான பாசம், உண்மையான பாசம் இருக்கு. இப்போ என்னையும் எல்லாருமே வாங்க போங்கிற என் பேத்தி வாங்க வா, நீங்க வாங்கி நீ நீ முதல்ல இங்க வா அப்படிங்குது. அது உண்மையில அதுதான் உண்மையான பாசம். வாங்க வாங்கன்னு சொல்றதுல எத்தனை இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆஹ் ஆ மரியாதை, அது பயம் கலந்தது.
மரியாதை, அது மரியாதை கலந்த பாசம்.
என்ன சொல்றீங்க? பயம் கலந்தது.
நாங்கள் ஒரு ஒரு பள்ளியில் ஒரு தலைமை ஆசிரியர் வேலை பார்த்தேன். அவர் பொண்ணு அவர் ரொம்ப செல்லமாக வளர்த்தார். பெரிய கோடீஸ்வரர், தலைமை ஆசிரியர் பெரிய கோடீஸ்வரர். சிஓவை கூட ஒரு சேர்ல உட்கார விட மாட்டார். டிபார்ட்மெண்ட் சட்டப்படி சிஓவுக்கு இடம் கொடுத்துட்டு ஹெச்எம் இவர் என்ன செய்வார்னா ரூமை பூட்டிடுவார்.
ஆ
ஏன்னா சிஓவுக்கு ப்ரமோஷன் வாங்கி கொடுத்ததே இவர் தான். சிஓவுக்கு ப்ரமோஷன் வாங்கி கொடுத்ததே இவர் தான். அதனால உட்கார விட மாட்டார். ஆனால் அவர் பொண்ணு வந்துட்டுனா அப்பா வந்து எந்திரிச்சு மாதிரி வேற எங்கேயாவது பொண்ணு எதிரவே உட்காந்துக்கிடும்.
இந்த
நான் ஒரு மணி நேரம் ஹெச்எம் இருக்கிற போய் உட்காந்துக்கிட்டோம். அவரால் ஒண்ணுமே சொல்ல முடியாது அவரால்.
இது அந்த அதிகா அதிகாரிகளுக்கு ஒரு இது, ஒரு தன்னோட மேலதிகாரி வந்தோடனே இவர் அந்த இடத்துல உட்காரணும்னு நினைப்பாரு.
ஆமா ஆமா ஆமா
உட்கார்ந்து அந்த ஆபீஸ் இவர் அந்த இடத்துல உட்கார் அந்த அதிகாரி உட்கார்ந்த இடத்துல இருக்கணுங்கிறது இவரோட எண்ணமா இருக்கும்.
ஆமா ஆமா.
இது எனக்கு நானே பண்ணிக்கிட்டேன்.
ஐயா எங்க இதுல நடக்கும். எங்க இதுல எப்படின்னா ஒரே நேரத்துல ரெண்டு பேரும் ஹெச்எம்மா இருந்திருப்பாங்க. ஒருத்தர் DO ஆயிருவாங்க, சிஓ ஆயிருவாங்க. அவங்க நாகரிகமா என்ன பண்ணுவாங்கன்னா அந்த சிஓ ஹெச்எம் சேர்ல உட்கார ரெண்டு பேரும் வேற சேர்ல உட்காந்துருவாங்க. இப்படி ஒரு வகையா நடக்கும்.
ஆ ரெண்டு பேரும் அந்த அந்த இருக்கிறவருக்கு எதிர்த்தாப்புல சகமா உட்காந்துட்டு பேசுறது பேசலாம்.
ஆமா, ரெண்டு பேரும் எய்த்தால வந்துருவாங்க. ஆமா, இப்படி வரும். ஆமா, இது ஒண்ணு வரும்.
இது
நான் வேலை பார்த்த ஹெச்எம் எப்படின்னா தன்னுடைய சீட்ல சிஓ உட்காந்துருவாரு, ரூமையே பூட்டிடுவார். வாங்க விசிட் போலான்னு போயிடுவார். டைமை பாஸ் பண்ணி விட்டுருவார். அவர் பொண்ணு வரும். அந்த ஒரு மிகப்பெரிய பதிப்பகத்துக்கு பொண்ணு கொடுத்தார். பெரிய கோடீஸ்வரர் அவர், ஹெச்எம்ஏ பெரிய கோடீஸ்வரர். அவர் பொண்ணு வந்ததுன்னா சேர்ல உட்காந்துடும். அவர் பக்கத்துல உட்காந்து எந்திரி வாத்தியாரெல்லாம் தப்பா போ, நீ வாத்தியாரெல்லாம் நான் பார்த்துட்டு அது உட்காந்துக்கிடும். அவரால் ஒண்ணுமே நினைச்ச முடியாது, சொல்ல முடியாது. வயசுல பெரிய பிள்ளை அது, கல்லூரி படிக்கிற வயசுலேயே போய் உட்காந்துவிடும். எதுல போப்பா நீ ஹெச்எம் சீட்டு, பெரிய ஹெச்எம் சீட்டு போ அப்படின்னு உட்காந்துவிடும். இவர் பக்கத்துல உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. அதனால அன்பு இவைகளை அன்பு அன்பும் சாதனமா இருக்கிற இடமும் முடிகிற இடமும் ஒண்ணு இருக்குது. அன்பையும் கடந்த இடம், மதிப்பையும் கடந்த இடம் அப்படின்னு ஒரு இடம் என்ன செய்கிறது இருக்கிறது. அதனாலதான் அன்பும் வேண்டியதில்லைன்னு சொன்னார். எந்த மந்திரம் பார்த்துட்டு இருக்கிறோம்?
போதலும் வேண்டாம்.
ஆ, காதலும் வேண்டாம். பாத்தீங்களா? மெய் காயம் இடம் கண்டா, உடம்புல இறைவனை பார்த்துட்டோம்னா காதலும் வேண்டாம், சாதலும் வேண்டாம். சாதலும் வேண்டாம் என்பதன் பொருள் உடவு உடம்பு அழியணும்னு ஆசைப்பட வேண்டியதும் இல்லை. உடம்பு அழிய பற்றிய சிந்தனையும் அவங்களுக்கு வந்து சமாதி கை கூடிட்டுனா, சமாதி கை கூடினார். போதல் வேண்டாம், புலன்வழி போத. போதல் வேண்டாம்னா காட்டுக்குள்ள போய் கொஞ்ச நேரம் மனசை அடக்கிட்டு வரேன், குகையில போய் அடக்கிட்டு வரேன்னு போக வேண்டியது இல்லை. அப்படி நீ போறேன்னு சொன்னா அப்போ அப்படி ஒரு சூழல் கிடைக்கலன்னா நீ வந்து திரும்பவும் பழைய நிலைக்கு வந்துருவல்ல, பழைய நிலைக்கு நீ வந்துருவல்ல.
வந்துடும்.
ஆஹ் லஞ்சமே கொடுக்காத ஒரு ஊருக்கு போ, லஞ்சம் வாங்குறவன் ஒருத்தர் லஞ்சமே கொடுக்காத ஒரு ஊருக்கு போறதை விட லஞ்சம் கொடுக்கிற ஊர்லயே இருந்து எதை விடணும், கைவிடணும்.
லஞ்சம் வாங்குறத கைவிடணும்.
அதுதானே சரி. இல்லைன்னா திரும்பவும் லஞ்சம் கொடுக்குற ஊருக்கு வந்தோன்னா என்ன வந்துடும்?
ஏன் வாங்கணுங்கிற எண்ணம் வந்து
எங்க கூட ஒரு வாத்தியார் வேலை பார்த்தாரு, லஞ்சம் வாங்குற டிபார்ட்மெண்ட் பிடிக்காம எங்க துறைக்கு வந்தாரு. வருமானம் குறைஞ்சு போச்சு. திரும்பவும் அவருக்கு எந்த துறைக்கு போகணுங்கிறாரு, லஞ்சம் வாங்குற துறைக்கு போறதுக்கு பரீட்சை எழுத ஆரம்பிச்சாரு, ஆசைப்பட்டாரு.
லஞ்சம் வாங்குற
இப்படி அந்த உயிர் வந்து எல்லா நிலையிலும் தடுமாறும். அதை விட உங்க உயிர் வந்து இருக்கிற இடத்துல பக்குவப்படணும். என் சுற்றுச்சூழல் எதுவாக இருந்தாலும் சரி, நான் எப்படி இருப்பேன்? சரியாக இருப்பேன். நான் என்னுடைய விவேகானந்தர் நின்றார் பாருங்க, அது போல திருநாவுக்கரசு நின்றது போல நான் என்னுடைய பொருளா இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரியாக நிற்பேன் என்ற நிலைக்கு யார் வந்துருவா? அந்த சாதகன் வந்துருவான். அப்படி வரலன்னா அது தவதூஷணம்.
அதுல வராமலே நிட்டை கூடியது போல பாவனை பண்றது, எனக்கெல்லாம் எந்த விதமான பற்றும் இல்லை என்று என்ன செய்வது சொல்றது, அப்படி சொல்றதெல்லாம் வந்து அப்படி அதாவது செயல் ஒன்றாகவும் அவர் அடைந்தது ஒன்றாகவும் இருந்தால் அது தவ நிந்தையாக போய்விடும் என்று பதிவு செய்வதை பார்க்கிறோம். அழகான மந்திரம். அன்னைக்கு அப்போ நாங்கள் விளையாட்டா முக்கால் மணி நேரம் முக்கால் மணி நேரத்தில் நாலஞ்சு வகுப்பு எடுத்தோம். இப்போ பார்த்தா மந்திரம் என்ன செய்ய மாட்டேங்குது. அப்போ ஏதோ போகிற அவசரத்தில் எடுத்திருக்கிறேன்.
உடம்பு
இப்போ பார்த்தா அது நிறையா விரிந்து கொண்டே வருகிறது. நாம் இந்த அளவில் நிறைவு செய்ய திரும்ப மழை வலுவாக வந்து என்ன புறப்படுறது கஷ்டமாக இருக்கும். மணி நாலு இருக்குமா?
நாலு.
ரெண்டு மணிக்கு ஆரம்பித்தோம். ஆ ரெண்டு மணி நேரம் பரவாயில்ல பரவாயில்ல.
இந்த இதுல நீலகிரி சப் கலெக்டருக்கு நான் என் சீட்டை கொடுக்க மாட்டேன்.
கொடுக்க மாட்டேன் பார்த்தீங்களா? ம் கொடுக்க மாட்டேன்ட்டார்.
நான் மாட்டேன்ட்டேன்.
ஓ ஆ
நமக்குள்ள டாக்ஸிக்கு வந்தாரு, உட்காருங்க சார்னு சொல்லி நான் என் சீட்டை கொடுக்கல.
ஆ அப்படி அந்த சிலர் கொடுக்க மாட்டாங்க.
இந்த நான் நான் இந்த இடத்துக்கு நான் தான் அதிகாரி.
ம் அதுல நிறைய விதிமுறைகள் இருக்கு. ஆர்கேஆர் ஸ்கூல்ல நாங்க இருக்கும்போது அவர் சொந்த ஸ்கூல் தான். ஆனா அவர் வந்து சார் பசங்களை ஒரு பத்து பேரை அனுப்புங்க, பத்து நிமிஷம் பொறுங்க சார் அப்படிம்பாரு சில வாத்தியார். சரி சார் சரி சார் போயிடுவார். அதுல வகுப்புக்குள்ள வரும்போது கேட்டுட்டு தான் வருவார். சார் வகுப்புக்குள்ள வரலாமா கேட்டுட்டு தான் வருவார். யாருடைய ஸ்கூல் தான், அவர் ஸ்கூல் தான். ஆனா அந்த ஆசிரியர் கொடுக்குற மரியாதை என்ன செய்வாரு? கொடுப்பார், கொடுப்பார்.
கரெக்டாக கொடுக்கணும்.
அது இருக்கு, நிறைய சட்டங்கள் விதிகள் இருக்கு. அதையெல்லாம் புரிஞ்சு இந்த சாதனையில நம்ம படிக்கணுமே தவிர திருமூலர் சொல்றத வந்து அப்படியே எடுத்துக்கிட்டதுக்கு நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு தவமும் ஞானமும் நமக்கு கிடையாது. வாழ்வியலோட உலகியலோட அன்றாட வாழ்க்கை முறையோட கலந்து நம்ம இதை படிச்சாதான் புரியும். கிளம்பலாம், திரும்ப மழையில மாட்டிடக்கூடாது. மது இந்த மைக் எடுங்க, அந்த பேக்குள்ள வைக்க முடிஞ்சா வச்சிருங்க. அந்த பாக்ஸுல இருந்து கனெக்ஷன் உருவாடும்.
One six.